நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது, உந்தன் கண்களுக்கென் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை மிரட்டுவதே நடியோ, குலுங்கும் முந்தானை சிரிக்கும் மத்தானை மிரட்டுவதே நடியோ, உந்தன் கொடியிடை இன்று படை கொண்டு வந்து கொள்வதும் ஏனடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே, என்னை ஒரு முறை பார்த்து ஓரக்கண்ணாலே சிரிப்பவள் நீதானே. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு, ஆ சித்திரை நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்துவிடு, உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்துவிடு, உந்தன் பக்தியில் திளைக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்துவிடு. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது, இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது. கனிமொழிக்கென் மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்களுக்கென் மேல் என்னடி கோபம் கணையாய் பாய்கிறது. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது. உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன்? உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன்? நின்றால் கோயில் சிலை அழகு, நிமிர்ந்தால் ஆயிரம் கலை அழகு, நடந்தால் அன்னத்தின் நடையழகு, நாடகமாடும் இடையழகு. நின்றால் கோயில் சிலை அழகு, நிமிர்ந்தால் ஆயிரம் கலை அழகு, நடந்தால் அன்னத்தின் நடையழகு, நாடகமாடும் இடையழகு. அழகிலிது புதுவிதமே, இறைவனுக்கே அதிசயமே, இறைவனுக்கே அதிசயமே. உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன்? வசந்தம் வந்தால் கொடிகளிலே மலரும் மலர்கள் ஆயிரமே, மலரும் மலர்கள் ஆயிரமும் மங்கையின் மலர் போலாவதில்லை. வசந்தம் வந்தால் கொடிகளிலே மலரும் மலர்கள் ஆயிரமே, மலரும் மலர்கள் ஆயிரமும் மங்கையின் மலர் போலாவதில்லை. மலர் பறிக்கும் நேரமிதே, பொழுது சென்றால் வாடிவிடும், பொழுது சென்றால் வாடிவிடும்.
உன்னழகை கண்டு கொண்டால் பெண்களுக்கே ஆசை வரும், பெண்களுக்கே ஆசை வந்தால் என் நிலைமை என்ன சொல்வேன். துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதேன் இன்று. துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. தொடர்ந்து பேசும் கிளி ஒன்று பேச மறந்ததே நின்று. துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. வெள்ளி வடிவ முகமொன்று வெட்கம் கொண்டதே நின்று. வெள்ளி வடிவ முகமொன்று வெட்கம் கொண்டதே நின்று. வேலில் வடித்த விழி ஒன்று மூடிக்கொண்டதே நின்று. வேலில் வடித்த விழி ஒன்று மூடிக்கொண்டதே நின்று. துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. அல்லி பூத்த முகத்தினிலே முல்லை பூத்த நகை எங்கே? அல்லி பூத்த முகத்தினிலே முல்லை பூத்த நகை எங்கே? சொல்லி வைத்து வந்தது போல் சொக்க வைக்கும் மொழி எங்கே? துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. ஆசை நெஞ்சில் இருந்தாலும் அமைதி கொள்ளும் குணம் ஏனோ? ஆசை நெஞ்சில் இருந்தாலும் அமைதி கொள்ளும் குணம் ஏனோ? அன்னை தந்த சீதனமோ என்னை வெல்லும் நாடகமோ? துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. தொடர்ந்து பேசும் கிளி ஒன்று பேச மறந்ததே நின்று. துள்ளி திரிந்த பெண்ணொன்று துயில் கொண்டதே நின்று. மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும். நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும்.
அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும், வர வேண்டும். அல்லிக்கொடியே உந்தன் முல்லை இதழும் தேனாறு போல பொங்கி வர வேண்டும். அங்கம் தழுவும் வண்ண தங்க நகை போல் என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும், என்னை அள்ளி சூடி கொண்டு விட வேண்டும். மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும், மொழி வேண்டும். முத்துச்சரமே என் பக்கம் இருந்தால் வேறென்ன வார்த்தை சொல்ல மொழி வேண்டும். முன்னமிருக்கும் இந்த சின்ன முகத்தில் பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும், பல மொழிகள் பாடம் பெற வர வேண்டும். மௌனமே பார்வையா ஒரு பாட்டு பாட வேண்டும், நாணமே ஜாடையால் ஒரு வார்த்தை பேச வேண்டும். நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, உன்னை நான் பார்க்கும் போது மண்ணை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே, விண்ணை நான் பார்க்கும் போது என்னை நீ பார்க்கின்றாயே. நேரிலே பார்த்தால் என்ன நிலவென்ன தேய்ந்தா போகும், புன்னகை புரிந்தால் என்ன பூமுகம் சிவந்தா போகும். நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ.
பாவை உன் முகத்தை கண்டேன், தாமரை மலரை கண்டேன். பாவை உன் முகத்தை கண்டேன், தாமரை மலரை கண்டேன். கோவை போலிதழை கண்டேன், குங்கும சிமிழை கண்டேன். கோவை போலிதழை கண்டேன், குங்கும சிமிழை கண்டேன். வந்ததே கனவோ என்று வாடினேன் தனியே நின்று, வண்டு போல் வந்தாய் என்று மயங்கினேன் உன்னை கண்டு. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ. காணும் வரை நீ எங்கே நான் எங்கே, கண்டவுடன் நீ இங்கே நான் அங்கே. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று முதல் நீ வேறோ நான் வேறோ.